Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். டுடே பார்க்க போகிற ரெசிபி பாகற்காய் வறுவல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் எடுத்து வச்சுக்கலாம். பாகற்காய் இது மாதிரி நைஸாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணி வச்சுட்டு அதில் வந்துட்டு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க, சில்லி பவுடர். அது சேர்த்த பிறகு சாம்பார் தூள் சேர்த்துக்கோங்க. சாம்பார் தூள் சேர்த்த பிறகு கடலை மாவு சேர்த்துக்கோங்க. கடலை மாவு சேர்த்த பிறகு அரிசி மாவு, தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த மிளகாத்தூள் கடலை மாவுலாம் எல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுத்தது கொஞ்சமாக வா தண்ணி ஊற்றி நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப தண்ணி ஊற்றுனீங்கன்னா நீங்கள் எண்ணெயில் போட்டு எடுக்கும்போது பிரிஞ்சு போகும். அந்த கோட்டிங் கொஞ்சம் திக்காக இருக்கணும், இந்த அளவுக்கு இருக்கணும். இந்த அளவுக்கு நீங்கள் வந்து அளவுக்கு நீங்கள் மிக்ஸ் பண்ணால் தான் நீங்கள் எண்ணெயில் போட்டு எடுக்கும் போது பிரியாமல் இருக்கும். இது ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஊற வச்சுருங்க. அப்புறம் ஒரு பேனில் ஆயில் ஊற்றிட்டு, கடலை நான் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் ஆயில் ஊற்றிட்டு இது மாதிரி வந்து ஒன்று ஒன்றா போட்டு எடுத்துக்கோங்க. நல்லா திருப்பி விட்டுக்கோங்க. இதோட பச்சை நிறமும் மாறாது, அதோட கசப்பு தன்மையும் இருக்கும். அப்போ தான் நம்ம அதில் வந்து சத்து இருக்கும். நீங்கள் ஃப்ரை பண்ணதுனால அதோட க்ரீனும் போயிடும், அதோட கசப்பு தன்மை போயிடும், சத்தும் போயிடும் நினைக்க வேண்டாம். இது வந்து நீங்கள் ஒரு ஒரு முறை செஞ்சு பாருங்கள், அதோட டேஸ்ட் புரியும் உங்களுக்கு. பாகற்காய் சாப்பிடாதவங்க கூட இதை வந்து சாப்பிடுவாங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. இது மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய்.